ஆயிரம் கோடி வாடகை மிச்சம். ஈ எறும்பு கூட நுழைய முடியாது. உலகையே மிரள வைக்கும் பிரதமரின் புதிய பாதுகாப்பு அரண். புதிய பிரதமர் அலுவலகமான சேவா தீர்த் வளாகத்தை டெல்லியில் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இந்தியாவின் வலிமையை பறைசாற்றும் ஒரு நவீன கோட்டையாக சுமார் ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இந்த வளாகத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அலுவலகமும் செயல்பட உள்ளது. குடிமக்கள் கடவுளுக்கு நிகரானவர் என்ற பொருள்படும் நாகரிக் தேவோபவ என்னும் வாசகத்துடன் காட்சியளிக்கும் இந்த அலுவலகத்தில் தனது முதல் நாளிலேயே பெண்கள், இளைஞர்கள் மற்றும் விவசாயிகள் நலன் சார்ந்து ஐந்து முக்கிய திட்டங்களுக்கான கோப்புகளில் பிரதமர் கையெழுத்திட்டு பணியை தொடங்கினார். ஆங்கிலேயர் காலத்து சவுத் பிளாக் கட்டிடத்திற்கு அருகிலேயே அமைந்துள்ள இந்த வளாகம் பழமை மாறாமல் இருக்க சிவப்பு மற்றும் பழுப்பு நிற டோல்பூர் கற்களால் செதுக்கப்பட்டிருந்தாலும் உள்ளே நிலநடுக்கத்தை தாங்கும் அதிநவீன இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டு தொழில்நுட்ப கூடமாக திகழ்கிறது. முழுக்க முழுக்க காகிதமில்லா டிஜிட்டல் அலுவலகமாக செயல்படவுள்ள இங்கு சுவருக்கு உள்ளேயே அதிவேக இன்ட்ராநெட் மற்றும் பாதுகாப்பான சர்வர் வசதிகள் ரகசியமாக பதிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் வேற்றுமையில் ஒற்றுமையை விளக்கும் வகையில் மாநிலங்களின் பாரம்பரிய ஓவியங்கள் மற்றும் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள இந்த வளாகத்தில் அவசரகால முடிவுகளை எடுக்க அதிநவீன தகவல் தொடர்பு வசதிகள் கொண்ட வார் ரூம் மற்றும் அமைச்சரவை கூட்ட அரங்கம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பை பொறுத்தவரை பிரதமரின் இல்லம் மற்றும் நாடாளுமன்றத்துடன் இணைக்கும் ரகசிய நிலத்தடி சுரங்கப்பாதை வசதி செய்யப்பட்டிருப்பதால் விஐபி போக்குவரத்தினால் பொதுமக்களுக்கு ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் இனி தவிர்க்கப்படும். மேலும் வான்வழி தாக்குதல்களை முறியடிக்க ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் மற்றும் புல்லட் புரூஃப் கண்ணாடிகளுடன் இந்த அலுவலகம் ஒரு பாதுகாக்கப்பட்ட தீவாக மாற்றப்பட்டுள்ளது. சூரிய ஒளி மின்சாரம் மற்றும் மறுசுழற்சி திட்டங்களுடன் பசுமை கட்டிடமாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த சேவா தீர்த் தொன்னூறு ஆண்டுகால பழமைக்கு பிறகு நவீன இந்தியாவின் அதிகார மையத்திற்கு புதிய கம்பீரத்தை தந்துள்ளது. அதே வேளையில் பழைய பிரதமர் அலுவலகமான சவுத் பிளாக் இனி தேசிய அருங்காட்சியகமாக உருமாறப் போகிறது. புதிய பிரதமர் அலுவலகம் மற்றும் மத்திய தலைமைச் செயலகம் ஒருங்கிணைக்கப்படுவதால் அரசுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய லாபம் ஆண்டுதோறும் தனியார் கட்டிடங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த வாடகை செலவு மிச்சமாவதுதான். டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் சிதறி கிடந்த மத்திய அரசு அலுவலகங்களுக்காக மட்டும் ஆண்டுக்கு சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் வரை வாடகையாக செலுத்தப்பட்டு வந்தது. இப்போது அனைத்து முக்கிய அமைச்சகங்களும் அலுவலகங்களும் ஒரே வளாகத்திற்குள் வருவதால் இந்த பிரம்மாண்டமான வாடகை செலவு இனி முழுமையாக தவிர்க்கப்படும். மேலும் அலுவலகங்களுக்கு இடையே கோப்புகளை கொண்டு செல்வதற்கும் அதிகாரிகள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பயணிப்பதற்கும் செலவிடப்பட்ட எரிபொருள் மற்றும் போக்குவரத்து செலவுகள் பெருமளவு குறையும். நவீன எரிசக்தி சேமிப்பு வசதிகள் மற்றும் சூரிய ஒளி மின்சாரம் மூலம் மின்சார கட்டணமும் கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் இந்த கட்டுமானத்திற்காக செய்யப்பட்ட முதலீடு அடுத்த சில ஆண்டுகளிலேயே வாடகை மற்றும் பராமரிப்பு செலவுகள் மிச்சமாவது மூலம் ஈடுகட்டப்பட்டுவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.